நீங்க இந்த வீடியோல பாத்தீங்கன்னா குட்டி கரப்பாம்பூச்சி எனப்படுகிற ஜெர்மன் காக்ரோச்சஸ் எல்லாம் சாகர ஸ்டேஜ்ல இருக்கும். சிலது செத்தும் போயிருக்கும். இது எல்லாம் சாவடிச்சது நான் தான். இதையெல்லாம் எப்படி சாவடிச்சேன் அப்படிங்கறத இந்த வீடியோல சொல்றேன். ஸோ நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பெரிய சைஸ் கரப்பாம்பூச்சி இருக்கு பாருங்க, இவனை சாவடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஈஸி. கடையில விற்கிற அந்த சாக் பீஸை வாங்கி கிழிச்சிங்கன்னா போதும், செத்துரும். பட் இந்த குட்டி கரப்பாம்பூச்சி கொல்றது தான் ரொம்ப கஷ்டம். இந்த குட்டி கரப்பாம்பூச்சி நைட் எல்லாம் நம்ம கிச்சன்ல ரொம்ப ஆக்டிவா சுத்திட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த கரப்பாம்பூச்சி வர்றதை எப்படி கம்மி பண்றதுன்னு சொல்றேன். நைட்டு தூங்கும் முன்னால கிச்சன் சிங்க்ல பாத்திரங்களை வந்து இந்த மாதிரி போட்டு வைக்காதீங்க. பாத்திரத்துல இருக்கிற அழுக்க சாப்பிடுறது கூட வரும். ஸோ நீங்க நைட்டே எல்லா பாத்திரத்தையும் கழுவி கிளீன் பண்ணிருங்க. அப்புறம் சாப்பாட்டுல இந்த வேஸ்ட் கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் வந்து கிச்சன்ல வைக்காதீங்க. அப்புறம் இந்த கரப்பாம்பூச்சி உங்க மிக்சி அண்ட் கிரைண்டர்ல தான் நிறைய வரும். ஸோ அதெல்லாம் நீங்க அடிக்கடி வெயில்ல காய வச்சீங்கன்னா அதெல்லாம் செத்துரும், இல்லைன்னா வெளியில ஓடிரும். பட் அதெல்லாம் வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன் இல்லைங்க. ஒரு கரப்பாம்பூச்சி இருந்தா கூட அது முட்டை போட்டு முட்டை போட்டு நிறைய நிறைய வந்துகிட்டே இருக்கும். நானும் எக்கச்சக்க யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்து அதுல சொல்ற டெக்னிக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் ஒன்னு கூட எனக்கு ஒர்க் அவுட் ஆகல. ஸோ அமேசான்ல ஏதாவது ப்ராடக்ட் இருக்கா பார்க்கலான்ட்டு அமேசானுக்கு போனேன். How to kill German cockroach அப்படின்னு அடிச்சேன். ஒரு ப்ராடக்ட்டுக்கு வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேல ரிவ்யூஸ் இருந்துச்சு. லாஸ்ட் மந்த்ல மட்டும் பத்தாயிரம் பேர் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருந்தாங்க. எனக்கு அப்பவும் ஹோப் வரல. அந்த ரிவ்யூஸ்ல யாராவது ஜெர்மன் காக்ரோச் பத்தி சொல்லியிருக்காங்களான்ட்டு பார்க்கலான்ட்டு ரிவ்யூஸ்ல பார்த்தேன். நிறைய பேர் சொன்ன ஒரே விஷயம், ஜெர்மன் காக்ரோச்க்கு இந்த ப்ராடக்ட் தான் பெஸ்ட் சொல்யூஷன். ஸோ இனி வெயிட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். த்ரீ டேஸ்ல ப்ராடக்ட் கையில கிடைச்சிருச்சு. இதுதாங்க அது HIT anti roach gel cockroach killer. இப்போ இந்த ப்ராடக்ட் எப்படி யூஸ் பண்றதுங்கிறத சொல்றேன். இது ஒரு சிரஞ்சு இன்ஜெக்ஷன் மாதிரி இருக்கும். அடியில ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜெல் வெளியில வரும். தயவு செய்து தயவு செய்து குழந்தைங்க சின்ன பசங்க கையில இந்த ப்ராடக்ட் கிடைக்கிற மாதிரி வைக்காதீங்க. ஏன்னா இது பார்க்க சாக்லேட் கிரீம் மாதிரி இருக்கிறதுனால பசங்க சாப்பிட வாய்ப்பு இருக்கு. So be very very careful. அவ்வளவுதாங்க. இதை எடுத்துட்டு போய் அந்த பூச்சி வர இடத்துலலாம் வச்சு விட்டுருங்க. ஜஸ்ட் ஒன் டைம் பிரஸ் பண்ணுங்க போதும். ரொம்ப பிரஸ் பண்ணீங்கன்னா நிறைய வெளியில வந்துடும், ஜெல் வேஸ்டா போயிடும். நெக்ஸ்ட் டே பார்க்கும்போது கொஞ்சம் செத்து கிடக்கும். இதை கண்டினியூஸா யூஸ் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுல இந்த ஜெர்மன் காக்ரோச் தொல்லையே இருக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி. நீங்களும் இந்த HIT anti roach gel cockroach killer வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த குட்டி கரப்பாம்பூச்சி கொல்றதுக்கு வேற ஏதாவது ட்ரிக்ஸ் இருந்தா அதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிற பெல் ஐக்கான் நோட்டிபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.